Greetings to you all. இன்றைக்கி நாம பலூனில் ஒரு ஸ்டார் ஃபிஷ் நட்சத்திர மீன் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். பாருங்கள், லாஸ்ட்டில் ஒரு 4 இன்ச்சு கேப் விட்டு ரிமைனிங் ஊதிக்கோங்க. முடிச்சு போட்டுக்கோங்க. போட்டு இங்கே பாருங்கள், ஹாஃப் இன்ச்சு ஒரு பபுள் பண்ணிவிட்டு இதை அப்படியே மடக்கி முறிக்கோங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்கள், ஒரு 3 இன்ச்சு விட்டுக்கோங்க. விட்டுட்டு முறிக்கோங்க. முறுக்கிட்டு இங்கே பாருங்கள், இங்கேயும் ஹாஃப் இன்ச்சு ஒரு பபுள் பண்ணணும். பண்ணிட்டு முறிக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போது பாருங்கள், இதே அளவு வச்சு இதை ஜாயின் பண்ணிக்கோங்க. தெரியுங்களா? அதே அளவு வச்சு முறிக்கிறேன். இப்போ அகெயின் சேம் இதே சைஸுக்கு மறுபடியும் 3 இன்ச்சு ஒரு பபுள் பண்ணுங்கள். இங்கேயும் ஒரு ஹாஃப் இன்ச்சு பபுள் பண்ணுங்கள். இதை முறிக்கோங்க. அகெயின் இதை இதில் எடுத்து வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அகெயின் மறுபடியும் இதே போல் 3 இன்ச்சு முறுக்கி விட்டு இப்போ இதை உடச்சி எடுத்துருங்க. தேவையில்ல, முடிச்சு போட்டுக்குங்க. ஓகேவா? இப்போ இன்னொரு பலூன் எடுத்து இதே போல் தான் பண்ண போகிறோம். அதையும் பாருங்கள், இன்னொரு பலூன் எடுத்துகிட்டு இதையும் லாஸ்ட்டாக ஒரு 4 இன்ச்சு கேப் விட்டுக்கோங்க. முறிக்கோங்க. இதை பாருங்கள், இதில் வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க சென்டரில். தெரியுதுங்களா? ஜாயின் பண்ணிவிட்டு சேம் அகெயின் 3 இன்ச்சு வச்சுக்கோங்க அளவு. இங்கே ஒரு பபுள்ஸ் பண்ணுங்கள் ஹாஃப் இன்ச்சில். இதை முறிக்கோங்க. அகெயின் இதை இங்கே கொண்டு வந்து ஜாயின் பண்ணணும். இதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், மறுபடியும் 3 இன்ச்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு முறிக்கோங்க. ஏன்னா 5 பண்ணிட்டோம். ஸ்டார் ஃபிஷ்ஷுக்கு 5 தான் வரும், அதனால் அது 5 தான் போட்டுரும். ஸ்டார் ஃபிஷ்ஷுக்கு கண்ணு செஞ்சிடலாம். ஒயிட் கலர் பலூன் எடுத்துகிட்டு ஒரு 2 இன்ச்சு ஊதிக்கோங்க. ஊதிட்டு முடிச்சு போட்டுருங்க. போட்டு இங்கே பாருங்கள், 1 இன்ச்சில் ஒரு பபுள், இதை முறிக்கோங்க. அடுத்தது அகெயின் சேம் அதே சைஸுக்கு இன்னொரு பபுள் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இதையும் முறிக்கிறீங்க. முறிக்கிறீங்களா? இப்போ இது நம்ம தேவையில்ல, இதை உடச்சிடலாம். இங்கே பாருங்கள், வச்சுட்டு வா கட் பண்ணிவிட்டு இதை முடிச்சு போட்டுங்க. முடிச்சு போட்டுட்டு இதை அப்படியே எடுத்து ஸ்டார் ஃபிஷ் வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், எடுத்துகிட்டு இதில் இங்கே வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு அப்படியே ஜாயின் பண்ணுங்க. தெரியுங்களா? முறுக்கி விட்டேன். முறுக்கி விட்டு இப்போ இதில் நம்ம வரைய போகிறோம். வரைஞ்சதுக்கப்புறம் ஸ்டார் ஃபிஷ் இந்த போல் வந்துடும். அழகாக இருக்கா? Thank you.